எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து இலக்கண நூல்களும் அதன் ஆசிரியர்களும் வந்து பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க, அப்புறம் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து ஆசிரியர்கள் நூலின் பெயர் வந்து பார்க்கலாம். அகஸ்தியர் வந்து அகத்தியம். அகஸ்தியர் நூலின் பெயர் அகத்தியம். தொல்காப்பியர் நூலின் பெயர் வந்து தொல்காப்பியம். தொல்காப்பியர் நூலின் பெயர் வந்து தொல்காப்பியம். புத்தமித்திரர் நூலின் பெயர் வந்து வீரசோழியம். புத்தமித்திரர் நூலின் பெயர் வந்து வீரசோழியம். அடுத்து பல்காயினார். பல்காயினார் நூலின் பெயர் வந்து பல்காயம். வீரமாமுனிவர் நூலின் பெயர் வந்து தொன்னூல் விளக்கம். வீரமாமுனிவர் நூலின் பெயர் வந்து தொன்னூல் விளக்கம். அடுத்து குணவீர பண்டிதர் நூலின் பெயர் வந்து நேமிநாதன். குணவீர பண்டிதர் நூலின் பெயர் வந்து நேமிநாதன். இன்னொரு மறுபடியும் குணவீர பண்டிதர் அதுக்கு இன்னொரு நூலின் பெயர் வந்து வெண்பா பட்டியல். குணவீர பண்டிதர் வந்து ஒரு நூல் பெயர் வந்து நேமிநாதன், இன்னொரு நூலின் பெயர் வந்து வெண்பா பட்டியல். அடுத்து பவநந்தி நூலின் பெயர் வந்து நன்னூல். பவநந்தி நூலின் பெயர் வந்து நன்னூல். அடுத்து சுவாமிநாத தேசிகர் நூலின் பெயர் வந்து இலக்கண கொத்து. சுவாமிநாத தேசிகர் நூலின் பெயர் வந்து இலக்கண கொத்து. அடுத்து சிவஞான முனிவர் நூலின் பெயர் வந்து இலக்கண விளக்கச் சூறாவளி. சிவஞான முனிவர் நூலின் பெயர் வந்து இலக்கண விளக்கச் சூறாவளி. அடுத்து சுவாமிநாத கவிராயர். சுவாமிநாத கவிராயர் நூலின் பெயர் வந்து சுவாமிநாதம். சுவாமிநாத கவிராயர் நூலின் பெயர் வந்து சுவாமிநாதம். அடுத்து முத்துவீர உபாத்தியார். முத்துவீர உபாத்தியார் நூலின் பெயர் வந்து முத்துவீரியம். முத்துவீர உபாத்தியார் நூலின் பெயர் முத்துவீரியம். அடுத்து திருவேங்கடம். ஆசிரியர் பெயர் திருவேங்கடம், நூலின் பெயர் வந்து உவமான சங்கீகரம். திருவேங்கடம் நூலின் ஆசிரியர் பெயர் வந்து திருவேங்கடம், நூலின் பெயர் வந்து உவமான சங்கிரகம். அடுத்து வைத்தியநாத தேசிகர் நூலின் பெயர் வந்து இலக்கண விளக்கம். வைத்தியநாத தேசிகர் நூலின் பெயர் வந்து இலக்கண விளக்கம். அடுத்து ச பாலசுந்தரனார் நூலின் பெயர் வந்து தென்னூல். பாலசுந்தரனார் நூலின் பெயர் வந்து தென்னூல். அடுத்து சுப்பிரமணிய தீட்சிதர் நூலின் பெயர் பிரயோக விவேகம். சுப்பிரமணிய தீட்சிதர் நூலின் பெயர் வந்து பிரயோக விவேகம். அடுத்து வீரப்ப முதலியார் நூலின் பெயர் வந்து விருத்தப்ப பாவியல். வீரப்ப முதலியார் நூலின் பெயர் வந்து விருத்தப்ப பாவியல். அடுத்து இறையனார் நூலின் பெயர் வந்து இறையனார் அகப்பொருள். இறையனார் நூலின் பெயர் வந்து இறையனார் அகப்பொருள். அடுத்து துறை கனக சபை நூலின் பெயர் வந்து தமிழ் இலக்கண கும்மி. துறை கனக சபை நூலின் பெயர் வந்து தமிழ் இலக்கண கும்மி. அடுத்து வண்ணச்சரபம் தண்டபாணி. வண்ணச்சரபம் தண்டபாணி நூலின் பெயர் அறுவகை இலக்கணம். நூலின் பெயர் வந்து அறுவகை இலக்கணம். அடுத்து திருமலைவேற் கவிராயர். திருமலைவேற் கவிராயர் நூலின் பெயர் வந்து மாணவர் தமிழ் இலக்கணம்.
திருமலைவேற் கவிராயர் நூலின் பெயர் வந்து மாணவர் தமிழ் இலக்கணம். அடுத்து திருத்தணிகை விசாகப்பொருள். திருத்தணிகை விசாகப்பொருள் ஆசிரியர் பெயர் வந்து திருத்தணிகை விசாகப்பொருள், நூலின் பெயர் வந்து அணி இலக்கணம். அடுத்து ஆசிரியர் பெயர் வந்து சுப்பையா தீட்சிதர், நூலின் பெயர் வந்து குவலயானந்தம். ஆசிரியர் பெயர் சுப்பையா தீட்சிதர், நூலின் பெயர் வந்து குவலயானந்தம். ஆசிரியர் பெயர் வந்து தண்டி, நூலின் பெயர் வந்து தண்டி அலங்காரம். தண்டி, நூலின் பெயர் வந்து தண்டி அலங்காரம். அடுத்து முத்துசாமி, நூலின் பெயர் வந்து சந்திரலோகம். முத்துசாமி நூலின் பெயர் சந்திரலோகம். அடுத்து திருவில்லிபுத்தூர் திருவேங்கடம் உவமான சங்கிகிரம். திருவில்லிபுத்தூர் திருவேங்கடம் வந்து உவமான சங்கிகிரகம். எல்லாமே நீங்கள் படிச்சிருப்பீங்க, குரூப் ஒர்க்கு எல்லாமே படிச்சிட்ருப்பீங்க. உங்களுக்கு இது ரீசன் விட வசதியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் அந்த இது எல்லாமே வந்து ஆசிரியர் நூலின் பேருன்னு வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். மேலும் இது மாதிரி இலக்கண பகுதியில் எந்த வீடியோ வேணாலும் சொல்லுங்கள், கண்டிப்பாக ரெடி பண்ணி அப்லோட் பண்ணுறேன். தொடர்ச்சி நம்ம பார்க்கலாம். திருமுறை 12 நூலின் பெயர் வந்து நம்பியாண்டார் நம்பி. திருமுறை நூலின் பெயர் வந்து நம்பியாண்டார் நம்பி. அடுத்து பெரிய புராணம் நூலின் பெயர் வந்து சேக்கிழார். பெரிய புராணம் நூலின் பெயர் வந்து சேக்கிழார். அடுத்து அப்பர். அப்பர் வந்து நூலின் பெயர் வந்து தேவாரம். அப்பர் வந்து தேவாரம். அடுத்து மாணிக்க வாசகர் நூலின் பெயர் திருவாசகம். மாணிக்க வாசகர் நூலின் பெயர் திருவாசகம். அடுத்து திருமூலர் நூலின் பெயர் வந்து திருமந்திரம். திருமூலர் நூலின் பெயர் வந்து திருமந்திரம். அடுத்து கம்பராமாயணம். கம்பராமாயணம் நூலின் பெயர் வந்து கம்பர். அடுத்தது கந்தபுராணம். கந்தபுராணம் நூலின் பெயர் வந்து கச்சியப்ப முனிவர். கந்தபுராணம் நூலின் பெயர் கச்சியப்ப முனிவர். அடுத்து திருவிளையாடற் புராணம் அது பரஞ்சோதி. அடுத்து நளவெண்பா நூலின் பெயர் புகழேந்தி புலவர். வில்லி பாரதம் நூலின் பெயர் வந்து வில்லிபுத்தூரார். அடுத்து சீரா புராணம் வந்து உமறு புலவர். அடுத்து திருப்பாவை. திருப்பாவை வந்து ஆண்டாள். அடுத்து திருவெம்பாவை வந்து திருநாவுக்கரசர். திருவெம்பாவை வந்து திருநாவுக்கரசர். திருவாசகம் அடுத்து மாணிக்க வாசகர். மூவர் உலா. மூவர் உலா வந்து ஒட்டக்கூத்தர். தக்கயாக பரணி ஒட்டக்கூத்தர் தான் இதுவும். அடுத்து கலிங்கத்து பரணி வந்து ஜெயங்கொண்டார். தேம்பாவணி ஆசிரியர் வந்து வீரமாமுனிவர்.
மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் வந்து குமரகுருபரர். மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் வந்து குமரகுருபரர். அடுத்து குற்றால குறவஞ்சி வந்து திரிகூடராசப்ப கவிராயர். குற்றால குறவஞ்சி நூலின் ஆசிரியர் திரிகூட ராசப்ப கவிராயர். அடுத்து திருப்புகழ். திருப்புகழ் வந்து அருணகிரிநாதர். நூலின் ஆசிரியர் பேர் வந்து அருணகிரிநாதர். அடுத்து திருவருட்பா, ஆசிரியர் பேர் ராமலிங்க அடிகள். அடுத்து நீதிநெறி வெண்பா வந்து குமரகுருபரர். நீதிநெறி வெண்பா குமர குருபரர். அடுத்து கவிப்பேரரசு வைரமுத்து வந்து கள்ளிக்காட்டு இதிகாசம். ஆசிரியர் பேர் வந்து கவிப்பேரரசு வைரமுத்து, கள்ளிக்காட்டு இதிகாசம். அடுத்து பாரதியார் வந்து பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, சர்வதேச கீதம். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ண பாருங்கள், எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். குரூப் 4, குரூப் 1 அரசு தேர்வு எழுதுகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் கண்டிப்பாக. நம்ம நாளைக்கு இதன் தொடர்ச்சியாக வந்து நூலின் ஆசிரியர் வந்து நம்ம பார்க்கலாம். Thank you.